ஃபுல்லாகவே அறுத்த கல்லாண்ணா?
இதெல்லாம் இப்போ
இது எத்தனை நாள் அறுத்த கல்லுண்ணா இது ஃபுல்லாகவே?
இது ரெண்டு மாதம் ஆச்சு.
ரெண்டு மாதம் கல்.
ரெண்டு மாதம் அடுக்கி வச்சிருக்கிறோம் சூளை.
ரெண்டு மாசமா அறுத்து இன்னைக்கு அடுக்கி வச்சிருக்கீங்க. சரிங்கண்ணா, என்னைக்கு எரிய விட்றதுண்ணா?
இன்றைக்கி நைட்டு பற்ற வைப்போம்.
இன்னைக்கு நைட்டு இந்த குச்சியெல்லாம் அறுத்து வச்சா?
இந்த குச்செல்லாம் இந்த அடுப்பு பற்ற வச்சு இதை கீழே எரிஞ்சதுக்கப்புறம் இதை அவிக்கிறதுக்குள்ளே இதை போட்டு போட்டு எரிச்சுக்கிட்டே இருக்கும்.
ஆ. ஆ. எத்தனை நாள்னு எரிப்பீங்க அதை?
நைட்டுக்கு மட்டும் ஃபுல்லாக.
ஒரு நாள் நைட்டு மட்டும்?
நைட்டு ஃபுல்லாக.
ஓ, அதுக்கப்புறம் தான் க கல் மாறுமா கலரு?
அதுக்கப்புறம் கல் சிவப்பாயிரும்.
சிவப்பாயிடும்.
சிவப்பாயிருச்சுன்னா நாலு நாள் அஞ்சு நாள் கழிச்சு தான் பிரிப்போம்.
அஞ்சு நாள் கழிச்சு தான் பிரிப்பீங்க.
பிரிப்போம்.
ரெண்டு மாதம் ஒரு தடவை தான் இது மாதிரி பண்ணுவீங்க?
பண்ண முடியும்.
ஆ ஆ, ஆ சரிங்கண்ணா.
எத்தனை கல்லுண்ணா இருக்கும் இப்போ?
இதில் முப்பது முப்பதாயிரம் கல் இருக்குது.
முப்பதாயிரம் கல்.
முப்பதாயிரம் கல்.
முப்பதாயிரம் கல்லுக்கு ரெண்டு மாதம் நமக்கு ஆகுது.
ஆமாம்.
இப்போ ஒரு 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 கல் எவ்வளோண்ணா போகுது ரேட்டு?
கல் ஒரு ரேட்டு இன்னைக்கு இன்னைக்கு வந்து மழை பெய்ய காலனால ஏழு ரூபா ஐம்பது காசு போயிட்டு.
ஏழு ரூபா ஐம்பது காசு. கல் தரம் இருக்குங்களா?
ஸோ அருமையான தரமாக இருக்கும்.
இல்லை இல்லை, உங்கள் கல் வித்தியாசம் இருக்குண்ணா. சில சில கல் கோடு கல்
எல்லாம் இதே
அந்த மாதிரிலாம் வராது.
ஆ.
இந்த ஒரு நிமிஷம் வரும். கல் அங்கே இருக்குது.
ஆ.
வெந்த கல் காட்டுறேன், எடுத்துறேன்.
காமிங்க காமிங்க.